Praise the Lord. மீண்டும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, இந்த ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க நீங்கள் செலவழிக்கின்ற இந்த நிமிடங்கள் ஒவ்வொன்றுமே விலை உயர்ந்தது. உங்களுக்கு ஆண்டவர் தக்க சன்மானம் தருவார். உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் மிகுதியாய் ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையின் உள் அறையிலே பெரிய அதிசயங்களை செய்யும். அன்பர்களே, நம்முடைய வீட்டிலே எந்த நிகழ்ச்சிக்கென்றாலும் நாம் பல விஷயங்களை நாம் ஏற்பாடு செய்வோம். நம் வாழ்க்கையின் முறைகளிலே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நமக்கு தேவையான ஒவ்வொன்றையும் ஆண்டவர் ஏற்பாடு செய்கிறார். இந்த தவக்காலத்தின் மிகப்பெரிய வாக்குறுதியும் மிகப்பெரிய ஆசீர்வாதமும் என்னவென்றால், ஆண்டவர் எனக்கு தேவையானதை தக்க நேரத்திலே ஏற்பாடு செய்கிறார். புனித பவுல் அடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்தை சொல்லியிருக்கிறார், தம்மிடம் அன்பு கொள்ளுகிறவர்களுக்கென்று கடவுள் ஏற்பாடு செய்தவை கண்ணுக்கு புலப்படாதவை, சாரி கண்ணுக்கு புலப்படவில்லை, செவிக்கு எட்டவில்லை, மனித உள்ளமும் அதை அறியவில்லை. ஆம், கண்ணுக்கு புலப்படாதது, செவிக்கெட்டாது, மனித உள்ளத்துக்கு அறியாதது. இதுதான் ஆண்டவர் ஏற்பாடு செய்வது. நாம் விவிலியத்தை புரட்டி பார்த்தோம் என்றால் மத்தேயு நற்செய்தியிலே பதினேழாவது அதிகாரத்திலே இயேசு பேதுருவிடம் செல்கிறார். அந்த வரி கட்டுவதை பற்றியெல்லாம் ஒரு இஷ்யூ வருகின்ற வேளையிலே இயேசு பேதுருக்கிட்ட சொல்றார். மத்தேயு நற்செய்தி பதினேழாவது அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனம், எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு, முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய். கடல்ல தூண்டில் போடு சொல்றார். அந்த கடல்ல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மீன்கள் இருக்கலாம். ஆனா பேதுருக்கிட்ட சொல்ற, நீ போய் தூண்டில் போடுப்பா. எத்தனையோ பேர் வலை போடுறாங்க, எத்தனையோ பேர் தூண்டில் போடுறாங்க. பேதுருக்கிட்ட சொல்ற, நீ போய் தூண்டில் போடுன்னு சொல்றாரு. உன்னோட தூண்டில்ல மாட்டுற மீனோட வாயை திறந்து பார், அதுக்குள்ள ஒரு நாணயம் இருக்கும். அப்போ இவர் போடுகின்ற தூண்டிலே வந்து மாட்டக்கூடிய மீனோட வாய்க்குள்ள ஆண்டவர் நாணயத்தை ஏற்பாடு செய்கிறார். புரியுதுங்களா? அவர்களுக்கு தேவையானதை அத்தனை ஆயிரக்கணக்கான மீன்கள் இருந்தாலும் பேதுருவுடைய தூண்டிலில் மாட்டக்கூடிய மீனிலே நாணயத்தை வைக்கிறார். இதுதான் கடவுள் ஏற்பாடு செய்வது. உங்களுக்கு தேவையானதை ஏற்பாடு செய்யக்கூடியவர் தான் நம்மோட கடவுள். ஹல்லேலூயா. உங்களுக்கு தேவையானதை ஏற்பாடு செய்வார், கவலைப்படாதீங்க. இதே பழைய ஏற்பாட்டில் படித்து பார்த்தோம் என்று சொல்ல போனால், ஆண்டவர் யோனாவிடம் நினிவே பட்டணத்துக்கு போக சொல்கிறார். அவர் தர்சீசு பட்டணத்துக்கு போகிறார். போகின்ற வழியிலே நடந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு பரிச்சயமானதுதான். யோனாவை தூக்கி கடலில் போடுகிறார்கள். ஆண்டவர் ஒரு பெரிய மீனிடம் கட்டளையிடுகிறார். ஒரு பெரிய மீனை ஏற்பாடு செய்கிறார். இந்த யோனாவை பத்திரமாக விழுங்கி ஆண்டவர் சொன்ன இடத்திலே வாந்தி எடுப்பதற்கு. Praise the Lord. ஆம் அன்பர்களே, இங்க மீனோட வாயில காசை வச்ச கடவுள் ஒரு மீனை அனுப்பி இறைவாக்கினரை பாதுகாப்பாக கொண்டு போய் ஒரு கரையிலே, அதுவும் ஆண்டவர் அனுப்புகின்ற கரையிலே. Praise the Lord. இதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயம். உங்க கூட இருந்து உங்களுக்கு தேவையானதை ஏற்பாடு செய்வார். தானியேலுடைய வாழ்க்கையிலே சிங்கக்குழியோடு பேசினார், வாயை திறக்காதே சொன்னார். அதே வேளையிலே யுதேயா நாட்டில் இருக்கக்கூடிய அபாக்கூக்கிடம் பேசுகிறார், என்னோட மகன் தானியேல் சிங்கக்குழியில பட்டினியால கிடக்கிறான். ஆகவே மீனிடம் பேசுகிறார், சிங்கத்திடம் பேசுகிறார், மனிதனிடம் பேசுகிறார், இன்னும் கழுதையிடம் பேசியிருக்க, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆண்டவர் உங்களுக்காக பேசுவார், ஆண்டவர் உங்களுக்காக ஏற்பாடு செய்வார். ஒன்றே ஒன்றுதான், தமக்கு அன்பு கூறுபவர்களிடம், அந்த கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் சொல்வது, தம்மிடம் அன்பு கொள்ளுகிறவர்களுக்கென்று கடவுள் ஏற்பாடு செய்யக்கூடியவை. ஆகவே ஆண்டவரை அன்பு செய்வோம், ஆண்டவரோடு ஒன்றித்திருப்போம், பெரிய காரியங்கள் நடக்கும். அன்பர்களே, இந்த தவ காலத்துல இந்த அன்பில் இணைந்திருக்கும் பொழுது அந்த அன்பில் மயங்கி ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், உங்களுக்காக பேசுவார், உங்களுக்காக ஏற்பாடு செய்வார். இதை ஒரு இறைவாக்காக, இதை ஒரு தீர்க்க தரிசன செய்தியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்காக பேசக்கூடிய கடவுள், எனக்காக ஏற்பாடு செய்யக்கூடிய கடவுள் ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்னை நடத்துவார். அவரை நான் அன்பு செய்கிறேன். நீங்கள் அவரை அன்பு செய்யுங்கள், அதிசயம் நடக்கும். அன்பு இயேசுவே, இந்த இறை வார்த்தையை கேட்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தக்க சன்மானத்தை கொடுப்பதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை அன்பு செய்யக்கூடிய இந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் இவர்களுக்காய் பேசும், இவர்களுக்கு வேண்டியதை ஏற்பாடு செய்யும், அதிசயமாய் ஆச்சரியமாய் ஆசீர்வாதமாய் இவர்களை வழிநடத்தும், ஆசீர்வாதமாய் வழிநடத்தும். ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கள் உங்கள் குடும்பங்களிலே, உங்கள் வீடுகளிலே, உங்கள் வாழ்க்கையிலே பீறி பாய்வதாக. ஆண்டவர் உங்களுக்காக பேசுவார், உங்களுக்கு தேவையானதை தேவையானவர்கள் வழியாக ஏற்பாடு செய்வார். வாழ்த்துக்கள்.